என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதினு வந்திருக்கிறேன் எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிருக்காரு அவர் கூட அஇஅதிமுக ஒரு வெளியில் போய் ஊழல் அந்த யார் யார் உங்களுக்கு சேர்ந்திருக்கான்னு தெரியும் நான் பெயர் சொல்ல விரும்பலை தாவையில போய் சேர்ந்திருக்காரு அவர் ஊழல் குற்றச்சாட்டில் முடிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தவர் வந்தாரா இல்லையா அப்போ யாரோட குட்டி வச்சிருக்காரு ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அது உண்டான பதில் நாங்கள் தெளிவாக சொல்லுவோம் நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு இவ்வளோ ஒன்றும் பதில் இல்லாதல இல்லை இது பொன் விழா கட்ட கட்சி பொன் விழா கட்ட கட்சி முப்பத்தி ஓர் ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி நீங்கள் முப்பத்தி ஓர் ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சிங்க நானும் பல தரேன் தொலைக்காட்சியின் அவர்களா அவர் நடந்து போகும்போது முக்கியமான கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க ஒரு அப்படியே ஏதோ சொல்லிக்கிழமை கொடுத்து கேள்வி கேட்கிறேன் தெரியல ஆனா இந்த கேள்வி அங்க கேட்கணும் எங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டு தானே எந்த மாறுபட்ட கருத கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தாங்க புரியுதுங்களா எனக்கு மாண்பு அம்மாவில் இருந்தாங்க கட்சித்தோட எம்ஜிஆர் இருந்தாங்க சொன்னதும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை செயல்படுத்தணும் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவித்தாங்க

இனி இது மாதிரி கேள்வி கேட்காதீங்க நான் ஏற்கனவே தெளிவுப்படுத்திவிட்டேன் சார் தமிழ்நாட்டு உதய ஜனநாயகத்துக்கு உதயநாதம் உதவே மணியாக என தேர்தல் அதனால மக்கள் வந்து பார்த்து வாக்களிங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லிக்கொடு சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க தமிழ் நான் ஏற்கனவே நான் நல்ல ஒரு பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார் திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான விஷயம் தான் நல்லா சிந்திச்சு பாருங்க இது எந்த எலெக்ஷன் இருக்குது இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தானும் அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேல என்ன வேணும் தேசிய கூட்டணி எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க எங்க மீது எந்த புகார் சொல்றதுக்கு ஸ்டாலின் நினைட்ட சரக்கு இல்ல அதனால வேறவத்த புடிச்சிட்டு சொல்லிட்டங்க இங்க ஆளு அண்ணா தீபுக்கானே வேறकडे முடி செய்ய எங்களை பத்தி சொல்லுங்க நான் பதில் சொல்ல தய முடியலங்க 이르த தானே சொல்ல முடியும் ஆன்மா தான் அண்ணா ஆன்மா யாரை உண்மையா இருக்கிறவர்கள் எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்குது அம்மா அதனால இங்க இருந்துட்டு இருக்கிறோம் இங்க இருக்கின்றவர்கள் யாராலெல்லாம் தவறு செய்தார்களோ யாராலாம் இயக்கத்தை துரோகம் செய்தார்களோ அம்மாவுடைய ஆன்மா அவளை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது

தேசிய அளவில் இருக்கின்ற கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நாட்டை ஆளுகின்ற கட்சி அந்த நாட்டில் இருக்க ஸ்டாலினும் இந்தியா கூட தான் இருக்கிறார் தமிழ்நாடு ஒரு மாநிலம் தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசிய ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறார் வேற மாநிலத்தை மேலே நாட்டில் இருக்கு மாதிரி பேசிட்டு இருக்கார் புரிஞ்சுக்கலாம் அவரு இந்த நாட்டில் இருந்துட்டு இருக்க ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல நீண்ட ஒரு கனல் போனா கடிதம் எழுதுகிறார்கள் எதுக்கு எழுதுகிறாரு அந்த அதிகாரம் மத்திய அரசாங்கத்தான் இருக்குது வேணும் திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி ஆட்சிங்க அண்ணா திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அஇஅதிமுக கட்சி அதனால வரி வருவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுங்க சார் இன்னும் நாள் இருக்குது சொல்லிட்டேங்க ஒரு வருஷம் இருக்குல்ல என்ன ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்தார் மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நெருபர்களை சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நம்பர்களும் பத்தி நம்ப அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா இதா அப்பா எனக்கு வேண்டாம் யாரும் தவறாக இன்றைக்க வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க அன்போடங்களை வேட்டிக்கிறீங்க உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி அண்ணா திமுக கட்சிங்க நீங்கள் திமுக கட்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பற்றி தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க இருபனாக குறை சொல்றீங்க துப்புனாக குறை சொல்கிறீங்க ஆனால் திமுக பற்றி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலும் வருவதில்லை எந்த பத்திரிகையிலையும் வருவதில்லை அதனால தான் அவை தைரியமாக இப்படிப்பட்ட தாக்குதல் ஈடுபடுறாங்க நீ உண்மை செய்து வெளியிடுங்க மக்களே எங்கள் பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அனைத்து முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம் கருத்தும் கிடையாது அனைவருக்கும் நன்றி வணக்கம் No